உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம்புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
தமிழகத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட அமைச்சர் கோவி. செழியன் இன்று திருவாரூர் அருகே உள்ள காட்டூர் கலைஞர் கோட்டத்திற்கு வந்தார். அப்போது திமுக மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் திமுக நிர்வாகிகள் மற்றும் கல்லூரி மாணவிகள் மலர் கொத்து கொடுத்து வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து அங்கிருந்த மறைந்த திமுக தலைவர் கலைஞரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.
இதனையடுத்து கலைஞரின் தாயார் அஞ்சுகம் அம்மையாரின் நினைவிடத்திற்கு சென்று அங்கு அஞ்சுகம் அம்மையாரின் நினைவிடத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதேபோல் அங்கு வைக்கப்பட்டிருந்த மறைந்த கலைஞரின் திருவுருவப்படம் மற்றும் கலைஞரின் மனசாட்சி என அழைக்கப்படும் மறைந்த முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலிமாறன் திருவுருவப்படத்திற்கும் மாலை அணிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தஞ்சாவூர் திமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் ராஜ்யசபா எம்பியுமான கல்யாணசுந்தரம், கொரடாச்சேரி ஒன்றிய செயலாளர்கள் பாலச்சந்தர், சேகர் என்கிற கலியபெருமாள், நகர செயலாளர் பிரகாஷ் மற்றும் ஏராளமான திமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, 2 பூனை புடவைகள் ரூபாய் 399 மற்றும் 499 மட்டுமே. 2 பிராசோ புடவைகள் ரூபாய் 799 மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் 2 சேலைகள் ரூபாய் 899 மட்டும் மற்றும் டிஜிட்டல் காப்பர் 2 சேலைகள் ரூபாய் 1499 மட்டுமே. 3 ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் 999 மட்டும். 3 கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 4 ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 2 ஒயிட் ஷர்ட் வெறும் 499 மட்டுமே. 2 பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் 499 மட்டுமே மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் MRP விலையிலிருந்து 10% தள்ளுபடி.
பிள்ளைங்க கொடுத்தவங்க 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 வெளியில போங்க, கொடுத்தவங்க வெளியில.
கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ்.
தம்பி இங்க வா, பின்னாடி வா.
சார், குறுக்க போறீங்க சார். சார் ஒரு நிமிஷம் பாருங்க சார். சார் ஒரு நிமிஷம் பாருங்க சார். சார்
அண்ணா அப்படியே
சார் சார் கொஞ்சம் போயிடுங்க, செல் எடுங்க அப்படியே.
ஓகேண்ணா.
பெரிய பெரிய
அவங்க தலைவர்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். Okay okay ready.
ஓகேண்ணா.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஒண்ணே ஒன்று எடுத்துட்டு ஓடி போயிடுறேன். கலெக்ஷன் டக்குன்னு தூக்கிறாங்க.
சார் எடுத்துறீங்க சார்.
அண்ணா ஃபோன் எடுக்குண்ணா. அண்ணா இப்போ எடுக்காதீங்க.
அப்படியே சேர்ந்து எடுத்துடலாமா?
ஆ பின்னாடி வாங்க, பின்னாடி பின்னாடி வாங்க.
சொல்லுங்க. ஒரு நிமிஷம். தேங்க்யூண்ணா. ஓகேண்ணா.
மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், நம்பர் 131 RS road, Thiruthuraipoondi.